அதிமுக தரப்புல வந்து உப்பும் இல்லை காரமும் இல்லைன்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்ல, அவங்க ஆட்சியில எந்த சமையல்காரனை பயன்படுத்தினா அதே சமையல்காரன் தான் நானும் பயன்படுத்தியிருக்கிறேன். அந்த சமயோசிதமா பத்திரிகையாளர்களை சந்திக்கிற அந்த ஆற்றல் வந்து கலைஞரை தவிர வேற யாருக்குமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு டிக்ஷனரியை நம்ம பார்க்க முடியும், என்சைக்ளோபீடியா வந்து நம்ம பார்க்கவே முடியாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழா நிறைவையொட்டி இந்த ஒரு சிறிய காணொலியை நான் வெளியிட விரும்புகிறேன். கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு பார்வைகள், அரசியல் பார்வைகள் சரி, பொது வாழ்க்கையில பல முகங்கள் உண்டு கலைஞருக்கு. நான் பார்த்து வியந்த அந்த கலைஞர் தான் நினைவாற்றல் தான். கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து பலரும் வந்து அரசியல் எதிரிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ஒரு வியக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, பல்வேறு ஆளுமைகள் அவர்கிட்ட இருக்கு, அது வேற. ஆனால் ஒரு வியக்கத்தகுந்த ஒரு ஆளுமை என்னன்னு கேட்டால் நினைவாற்றல் தான் சொல்லுவாங்க. எனக்கு எப்பெல்லாம் வந்து மறதி ஆகுதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கலைஞர் தான் நினைப்பேன். ஏன்னா கலைஞருடைய மேடையில் அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கோள் காட்டுவார், பல விஷயங்கள் மேற்கோள் காட்டுவார். அதை வந்து நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவம் மட்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். கலைஞருடைய ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிதித்துறை செயலாளராக வந்து நாராயணன் என்பவர் இருந்தார். சரிங்களா? 89 நினைக்கிறேன் அந்த வாக்கில், 88 89. அப்போ அவர்கிட்ட வந்து இந்த பட்ஜெட் உரையை பற்றி கேட்குறாங்க. என்ன கேட்டேன்னா, இந்த பட்ஜெட் உரையில வந்து அதிமுக தரப்புல வந்து உப்பும் இல்லை காரமும் இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க அதை வந்து என்ன, நீங்க வந்து அதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொன்னா, அப்போ அவர் சொல்றாரு, கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியில் அமர்ந்தவர். அப்ப எம்ஜிஆர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து யார் வந்து நிதித்துறை செயலராக இருந்தாரோ அவர் தான் வந்து இவருடைய ஆட்சியில் நிதித்துறை செயலராக செயல்படுறாரு. அப்போ வந்து பத்திரிகையாளர்கள் பார்த்து அவர்கிட்ட கேட்குற கேள்விக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஆட்சியில வந்து உப்பு இல்லை காரம் இல்லைன்னு சொன்னாங்களா, அவங்க ஆட்சியில எந்த சமையல்காரனை பயன்படுத்தினா அதே சமையல்காரன் தான் நானும் பயன்படுத்தியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடியா வந்து சொன்னாரு. அதே மாதிரி இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொல்லி கேட்கும்போது ஒரு நகைச்சுவார் சொல்லுவார். என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கட்டம் முடியட்டும், அப்புறம் அடுத்த கட்டத்தை பார்த்து யோசிக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு ஒரு நினைவாற்றல் மற்றும் ஒரு நகைச்சுவையா. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றது, நிதித்துறை செயலர் வந்து அவங்க ஆட்சியிலேயே அதே நிதித்துறை செயலர் தானே இருந்தாரு. அந்த சமயோசிதமா பத்திரிகையாளர்களை சந்திக்கிற அந்த ஆற்றல் வந்து கலைஞரை தவிர வேற யாருக்குமே கிடையாது. அது மென்மையா, அதை வந்து ஒரு நகைச்சுவையா, நினைவாற்றலோட கடந்த நீங்க என்ன அது வந்து இது இது என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு டிக்ஷனரியை நம்ம பார்க்க முடியும், என்சைக்ளோபீடியா வந்து நம்ம பார்க்கவே முடியாது. கலைஞர் வந்து இன்னைக்கும் அவருடைய வியக்கிற விஷயம் கேட்டால் நினைவாற்றல் தான். பல திறமைகள் பல ஆளுமைகள் அவருக்கு இருக்கு.
இன்னும் கூட சொல்லுவாங்க சில பேர் வந்து கேட்டாங்க, கலைஞர் மாதிரி இன்னொருத்தர் வரவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. நிச்சயம் அது உண்மை. இன்னொரு ஆளுமை வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது வருங்க எதிர்காலத்துல. இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டோட பொக்கிஷம்னு சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல விதமான நினைவாற்றல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது சினிமா துறையில அதையும் ஞாபகம் வச்சிருப்பார், அரசியல் ஞாபகம் வச்சிருப்பார், தமிழ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரி, இலக்கியம் சம்பந்த, இப்படி பல்வேறு முறை நினைவாற்றல்ன்றது மிகப்பெரிய ஆளுமை உள்ள தலைவர் தான் கலைஞர். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.